பெற்றால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியிற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தால் அவனம்மையை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோ யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி சுரத் குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசிபலன் பங்குனி மாத ராசி பலன்கள் போகிறோம் அதாவது பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க பங்குனி தேதி பௌர்ணமி திதி பங்குனி இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் இந்த பங்குனி மாதம் என்பதால் அவர் எங்கே இருக்கிறார் இந்த மாதம் முழுவதும் மீனத்தில் இருப்பார் மீனம் என்பது உங்களுக்கு எட்டாம் இடமாகிறது அப்போது எட்டாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் மறைவு ஸ்தானம் இல்லையா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லையும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும் வெளிநாடு போகிறீங்க வெளியூர் போகிறீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது மற்றபடி உங்களுக்கு ராசியை குரு பார்க்குறது அதாவது ஒன்பதாம் இடத்துல குருவே இருக்கிறார் இது வந்து ஒரு பெரிய ஒரு அல்டிமேட்டான ஒரு விசேஷங்க ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் ஒன்பது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொன்ன மாதிரி இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குருவினுடைய பரிபூர்ண கலாட்சம் கிடைக்கு கிடைக்கிறது ஸ்தானபலம் இருக்கு இல்லையா அப்போ ஒன்பதுங்கிறது வெளிநாட்டு பயண திட்டம் அப்போ வெளிநாட்டுக்கு போகிறீங்க இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் தாராளமாக செல்லலாம் அது உயர்கல்விக்காக போனாலும் உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாத்திய சாதிப்பீர்கள் சாத்தியப்படும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம் இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலாங்களில் கூட போய்ட்டு வரலாம் எப்படி சென்று வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் உங்களை பொறுத்தவரையிலேயே ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் தான தர்மங்கள் செய்வீர்கள் ஏன்னா ஒன்பதாம் இடம் வந்து அற்புதமான இடம் ஸ்பிரிச்சுவல் பிளேஸ் அப்போது ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப ஆன்மீகத்தில் இன்வால்மெண்ட் இருந்து அதுக்காக கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ தந்தை அதாவது சூரியன் வந்து தகப்ப அந்த காரகன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார் இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தைக்கு சில இடர்பாடுகள் நடந்த போதிலும் தந்தையால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அவர் ஏதோ ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம் ராசியை குருப்பாகிறது தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு எந்த நிலையிலும் இந்த மாதம் குறையாது எட்டாம் இடம் போயிட்டாலும் எச்சரிக்கையாக இருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம் மற்றபடி ரெண்டில் கேது எட்டில் ராகு அப்போது பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் உங்களை குடும்ப குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதால குடும்பத்தில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் கணவன் மனைவி மட்டுமில்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நீங்கள் சண்டை எல்லாம் சண்டைக்கு வருவாங்க வீண் வாக்குவாதம் விவாதங்கள் ஏற்படும் எச்சரிக்கையாக இருக்கணும் அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் கூட செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் ஒரு அநோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்குள்ள சண்டை சச்சரு வந்துடும் ஏன்னா ரெண்டில் கேது இருக்குது அது எல்லாரையும் பிரிச்சிடும்னு அர்த்தம் கிடையாதுங்க உங்கள் ஜாதகத்தில் க கணவன் மனைவி பிரியணும்னு விதி இருந்தால் தான் பிரியும் மற்றபடி சண்டை சச்சரு வர்றது சகஜம்தானே அது ஏற்படுத்தி தருவார் சண்டையை உருவாக்குவார் அழகாக உருவாக்குவார் இருந்தபோதிலும் கொஞ்சம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுறவனும் உத்தியோகம் பார்க்குற இடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றது நீங்கள் அவங்க வீட்டுக்கு போக பரஸ்பரம் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும் அதே நேரத்தில் தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க அது பெரிய வெற்றியை தேடித்தரும் மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் ஒரு சில ஸ்போர்ட்ஸ் மேனில் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவங்களுக்கும் நல்லா சிறப்பாக செய்வீங்க மியூசி மியூசிஷியன் அதாவது மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஒன்றும் மியூசிக் டைரக்டராக இருக்கலாம் மியூசிக் அதாவது ட்ரெ கீபோர்டு வாசிக்கலாம் ட்ரம்போ ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி நீங்கள் பெரியாளாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் கிரகங்கள் வழிவகுத்து தரும் என்று சொன்னால் மிகையாகாது நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் அப்போ நாலாம் இடம் சனி பார்க்கிறது அப்படின்னு சொன்னால் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தாய்க்கு உடம்பு முடியாமல் போயிடும் மருத்துவமனைக்கு அழுத்து செல்ல நேரிடும் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழுப்பு நல்லா போகிற மாதிரி தெரியும் வண்டி பாதையில் நின்று போய் பழுதாகும் மன உளைச்சல் ப்ளஸ் பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் ஏற்படும் மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க ஆர்டர் பண்ணணும் ஆனால் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களுக்கும் சுகம் கெடும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது நீங்களும் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் அதாவது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் அது கொஞ்சம் மேற்கொண்டு போகாமல் பார்த்துக்குங்க மற்றபடி உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் என்பது தான் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு மற்றபடி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு உங்களுக்கு தலைக்கு வருது தலைப்பாயிட போகும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பீங்க சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி போன்ற அதாவது ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடுகள் உள்ள அவர்களுக்கு சந்தோஷமான ஒரு மாதம் அதையும் தாண்டி உங்களுக்கு பிள்ளைகளால் சந்தோஷம் பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் கிடைக்கும் அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரித்து கொள்ளாதவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் மற்றபடி ஆறாம் இடத்தில் செவ்வாய் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் நீங்கள் கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி தனியார் துறையில் இருந்தாலும் சரி இல்லை சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு அன்னோன்னியமாக அணுகுமுறையாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் ஏழாம் சனி பகவான் இருக்கிறார் இங்கே போகிற இடம் எதிர்ப்பு இருக்கும் இவ்வளோ நாளாக உங்களை ஸ்மைல் பண்ணி வரவேற்பு இருப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கும் கடுகடுன்னு இருப்பாங்க உங்களை பார்த்த உடனே நீங்களும் அவங்கள பார்த்த உடனே கடுகடுன்னு ஆகிடக்கூடாது ரெடிமேட் புன்னகையை கொண்டு நீங்கள் சுதாரித்து கொண்டு நீங்கள் சூழ்நிலையை சமாளித்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது ஆனால் சென்றமிடமெல்லாம் பிரச்சனைகள் வரும் வரத்தால் வரும் அதில் நீங்கள் சூதனமாக நடந்து கொள்ளும் முறையில் தான் அது பிரச்சனை இல்லாமல் போகும் மற்றபடி கணவன் மனைவிக்குள்ளே கூட கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க நண்பர்கள்கிட்டயும் கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் சொன்னால் புரிய வைங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் தகராறு வரும் வாக்குவாதம் இருக்கும் கைகலப்பு வரும் கூட்டுத்தொழில் கூட பிரச்சனையாக இருக்கும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடம் ராகு சொல்லவே தேவை இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி புதனும் எட்டில் போய் உட்காந்துட்டான் அப்போ உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் ஒரு தீரா கடன் ஒரு பெரிய கடன் இருக்கும் அபால இந்த மாதம் அந்த பெரிய கடனை அழைச்சிட்டேயா எனக்கு அதுவே போதும்யா ஒரு நிம்மதியா அப்படின்னு ஒரு மூச்சு பெருமூச்சு விடுவீங்க பாருங்கள் அது பெரிய விஷயம் அதே நேரத்தில் நீங்கள் சிவனேன்னு வெளியில் போய் உட்காரக்கூடாது வெளியில் நீங்கள் வந்து நீங்கள் மற்றவங்கள மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன் இல்லை அவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போகாதீங்க உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வருது வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதால நீங்கள் சிவனேனி இருந்தாலும் யாராவது ரெண்டு பேரும் தெருவில் சண்டை போட்டுமா உங்களை சாட்சியாக போட்டு விட்ருவான் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் குவார்ட்ரு வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழ்நிலை வரும் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு மாதம் கலைத்துறையில் மட்டுமல்ல அரசாங்கத்துறை தனியார் துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாகத்தான் விளங்கும் நீங்களும் இன்வால்மெண்ட்டாக ஈடு கொடுத்து வேலை பார்த்து சந்தோஷமாக இருப்பீங்க இருந்தபோதிலும் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் வரக்கூடிய வருமானங்கள் செலவுக்கு சரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு நீங்கள் திருப்திகரமாக வேலை பார்ப்பீங்க ஓ நிறைவு தரக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷ்டமன்னு சொல்லுவீங்க எப்போவுமே இந்த நாளில் சொந்த வண்டியை பயன்படுத்தாதீங்கன்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம் வாடகை வண்டினா எதாவது ஒன்று அந்த வண்டி ரிப்பேர்னால் இன்னொரு வண்டி மாறி போயிட்டே இருக்கலாம் சொந்த வண்டி ரிப்பேர்னால் ரிப்பேர் பண்ணி தானே எடுத்துகிட்டு போகணும் அதனால் உங்களை பொறுத்தவரை இரவு பிரயாணம் என்பது கூடவே கூடாது புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதை சமாளித்து சரி செய்யக்கூடிய ஒரு மாதம் நன்றாக இருப்பீர்கள்